Hello friends, welcome to SKM family. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் மாமியாரோட ஊர் தாங்க இது. அங்கே இருக்கிற ஒரு கோயிலுக்கு தாங்க நாங்கள் போயிருந்தோம். எங்கள் மாமியார் பிறந்து வளர்ந்து கல்யாணம் முடிக்கிற வரைக்கும் இந்த ஊரில் தாங்க இருந்தாங்க. இது திண்டிவனம் அடுத்து இருக்கிற கூட்டேரிப்பட்டுன்ற ஊர் தாங்க இது. திண்டிவனத்துலேருந்து நாங்கள் இறங்கி அங்கேருந்து ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சி தாங்க போனோம். ஊர் செம்ம அழகாக இருந்ததுங்க. சுற்றிலும் கரும்பு தோட்டம், பச்சை பசேல்னு பார்க்கவே நல்லா இருந்ததுங்க. இந்த இடத்த பார்த்தோன்னே எங்கள் மாமனாருக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துருச்சுங்க. பொண்ணு பார்க்க வந்த மொமெண்ட்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த ரோடு வழியாக தாம்மா வந்தேன், இங்கேருந்து இறங்கி தாம்மா உள்ளே வந்தோம் அப்படி இப்படின்னு பழைய ஞாபகங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கேட்கவே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இப்படியே பேசிக்கிட்டே நாங்கள் கோயில் வந்து சேர்ந்தாச்சுங்க. ஆமாங்க, பழைய கதைலாம் பேசவே டைம் போகிறதே தெரியாதுங்க. எதுக்கு நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோன்னா, கீர்த்திக்கு மொட்டை போடுறதுக்கு முன்னாடி பத்திரிக்கை வச்சு கும்பிட்றதுக்கு தாங்க போயிருந்தோம். கோயில் ரொம்ப வருஷம் யாரும் பார்த்துக்காதனால பராமரிப்பு இல்லாமல் அப்படியே இருந்ததுங்க. நாங்கள் போய் கோயிலை சுத்தம் பண்ணி பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சுங்க. இப்போ நம்ம வந்திருக்கிற கோயிலில் இருக்கிற கடவுள் பேர் பொறையாத்தாங்க. பக்கத்துலேயே ஐயனார் கோயிலும் இருக்குங்க. அதுவும் போய் அப்புறம் பார்த்தோம். ஒரு வேப்ப மரத்தை அடியில் கோயிலுங்க. செம்ம காற்று சில்லு சில்லுன்னு, என்ன வெயில் அடித்தாலும் அது கீழே உட்கார்ற சுகமே தனிங்க. சுற்றிலும் கரும்பு தோட்டம் பாருங்கள். சாமிக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி பொங்கல் வச்சு கும்பிட்டாச்சு, பத்திரிக்கையும் வச்சாச்சுங்க. நாங்கள் போனது ஏப்ரல் மாதம் 2022ங்க. நல்ல வெயில் சீசன். அந்த வெயிலுக்கும் அந்த தர்பூசணி சாப்பிட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம். வயல்வெளினாலே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக இருப்பாங்களே, அவங்கள பார்க்காம எப்படி எல்லாரையுமே பார்த்துட்டோம். சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் என்ன, சுற்றி பார்க்குறது தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது ஊர். எனக்கு சுற்றி பார்க்கணுன்னு ஆசையாக இருந்தது. அப்படியே நடந்து போனோங்க. அப்படியே பச்சை பசேல்னு வயல்வெளி. அப்படியே வயலில் நம்மளோட பம்பு செட் இருந்ததுங்க. அதுக்கு தாங்க போயிட்டு இருந்தோம். செம்ம டேஸ்ட்டுங்க கிணத்து தண்ணி. அப்படியே அந்த வயலோட வரப்புலையே நடந்துகிட்டே போனோங்க. பம்பு செட்டு வந்தாச்சு. கீர்த்தியை ஒரு குளியல் போட்டு விடலான்னு போனோம். இந்த பசங்க ரெண்டும் என்னோடய மூத்தாரோட பசங்க. செம ஜாலியாக விளாண்டுட்டு பேசிட்டு சிரிச்சிட்டு கிண்டல் அடிச்சுட்டு அப்படியே நடந்து போயிட்டு பம்பு செட்டுக்கு போயாச்சு. செம்ம ஜில்லுன்னு இருந்ததுங்க தண்ணி. என்ன வெயில் அடித்தாலும் அந்த தண்ணி அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி இருந்தது. மோட்டரை போட்டு விட்டோன்னே ஒரு சவுண்டு வரும்ல, அதை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க கீர்த்தி. அப்படியே அலற ஆரம்பிச்சிட்டா. தண்ணி செம்ம ஜில்லுன்னு வந்தது. அவள் தான் குளிக்கவே இல்லை. நாங்கள் எல்லோரும் கொஞ்ச நேரம் தண்ணியில் ஆட்டம் போட்டு முகம் கழுவிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு.
ஆட்டம் போட்ட மயக்கத்தில் செம தூக்கம் மேடம்க்கு. மடியில் படுத்துக்கோ வாடினா ஆஹா நான் உட்காந்துட்டு தான் வருவேன்னு பெரிய மனுஷி மாதிரி உட்காந்துட்டே தூங்குறா பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு போன அனுபவம், கோயிலுக்கு போன அனுபவம்லாம் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.